மனச்சோர்வை அகற்றும் வழி. இன்னல்களையும் தடைகளையும் ஒரு புன்னகையோடு எதிர்கொள். செய்த தவறுகளை எண்ணி எண்ணி புலம்பிக் கொண்டு முகத்தை தொங்க போட்டுக்கொண்டு உட்கார வேண்டாம். திறம்படச் செய்யவில்லை என்பதற்காக குடி முழுகிவிட்டது போல் மாய்ந்து போக வேண்டாம். ஒரு புன்னகையோடு இந்த மனச்சோர்வை விரட்டிவிடு. நூறு தவறுகள் நீ செய்தால்தான் என்ன? அதற்காக நொறுங்கிவிட வேண்டாம். தவறு செய்துவிட்டோம் என்பதை புரிந்து கொள். இனிமேல் மீண்டும் அந்த பிழையை செய்ய மாட்டேன் என்று ஒரு புன்னகையோடு உறுதி செய்து கொள். இந்த மனச்சோர்வு, சோகமூட்டம் எல்லாம் எதிர் சக்திகளின் கைவேலைதான். இது போன்ற மனநிலையை உண்டு பண்ணுவதில் அவற்றுக்கு அலாதி இன்பம். பணிவும் வினயமும் நமக்கு இருக்க வேண்டியது அவசியம்தான். ஆனால் அது வேறு, இந்த சோர்வு வேறு. பணிவு தெய்வ பண்பைச் சேர்ந்தது. இந்த மனத்தோய்வோ இருட்சக்திகளின் பிரதிபலிப்பு. எனவே இன்முகத்துடன் தொல்லைகளையெல்லாம் எதிர்கொள். உருமாற்ற பாதைக்கு இடைஞ்சல் செய்யும் இந்த தடைகளையெல்லாம் முகமலர்ச்சியோடு எதிர்த்து நில். பகைவனை முறியடிப்பதற்கான நல்ல யுக்தி அவன் முகத்தை பார்த்து நகைப்பதுதான். அவனை எதிர்த்து வெற்றி கொள்ள நாள் கணக்கில் நீ போராடினால் அவன் மேலும் மேலும் வலுப்பெற்று திமிரிக்கொண்டு நிற்பான். ஆனால் ஒரே ஒரு புன்னகை, அத்துடன் அவன் ஒழிந்தான். இறைவன் பால் நம்பிக்கையும் தன் மீது திடமான நம்பிக்கையும் கொண்ட ஒரு சிரிப்பிற்கு வலிமை அதிகம். எதிரியின் முகாமை அது தகர்த்துவிடும். அதன்பின் நீ வெற்றி நடை போடலாம். மதர், எதிரியை பார்த்து சிரிப்பதா? அப்படி செய்யலாமா? கூடாதுதான். நான் இங்கே சொன்னது ஓர் அனுபவம். ஓர் அனுபவத்தின் பதிவைத்தான் நான் இங்கு கூறினேன். குறிப்பிட்ட ஒரு சூழ்நிலையில் தீய கருத்துடன் உன்னை நெருங்கி வரும்போது நீ அவனை பார்த்து நகைத்தால் அவனால் ஒன்றுமே செய்ய முடியாது போய்விடும். நகைப்பது என்றால் உண்மையாக நகைக்க வேண்டும். பல்லை காட்டினால் போதாது. அதற்கு ஒருவன் அனைத்திலிருந்தும் விலகி மேல்நிலையில் இருக்க வேண்டும். மேல்நிலையிலிருந்து பார்த்து இது என்ன குழந்தைத்தனம் என்பது போல் சிரிக்க வேண்டும். இது போன்ற நிலையில் சிரிக்க முடிந்தால் நிலைமையே மாறிவிடும். இது வெறும் வெளிச்சிரிப்பு அல்ல, ஜீவனின் சிரிப்பு இது. விடாமுயற்சி, பொறுமை, வேறு என்ன சொல்வது, ஒரு நகைச்சுவை உணர்ச்சி, இவை இருந்தால் எவ்வகை இன்னலையும் எதிர்கொள்ள இயலும். புன்னகையோடு எதிர்கொள்ள இயலும். எப்போதும் முகமலர்ச்சியுடன் இருந்தால் உன் முன்னேற்றத்தை தடுக்கும் சக்திகளுடன் போராடி வென்று விடுவது எளிதாக இருக்கும். எப்போதும் எல்லா சூழ்நிலைகளிலும் புன்னகைக்க கற்றுக்கொள். உன் துக்கங்களில், உன் சுகங்களில், கஷ்டங்களில், நம்பிக்கைகளில், எல்லா நிலைகளிலும் மேல் நின்று புன்னகை செய்ய கற்றுக்கொள். தன்னை கட்டியாளும் ஒரு மகத்தான சக்தி புன்னகையில் உள்ளது.
மேகங்களில் கதிரவனின் ஸ்பரிசம் போல் இடர்களில் புன்னகை செயல்புரிகிறது. அது அவற்றை அறவே அழித்து விடுகிறது. எப்போதும் குறைப்பட்டு முணுமுணுத்து கொண்டிராதே. நீ இப்படி முணுமுணுத்து கொண்டிருந்தால் எல்லா வகையான தீய சக்திகளும் உட்புகுந்து உன்னை வீழ்த்திவிடும். எப்போதும் சிரித்து கொண்டிரு. நான் ஏதோ வேடிக்கையாகச் சொல்வது போல் தோன்றலாம், ஆனால் ஜீவனிலிருந்து உற்பத்தியான தன்னம்பிக்கை அது. இறைவனுக்கு எதிராக எதுவும் நிற்க முடியாது என்ற நம்பிக்கையைத்தான் புன்னகை காட்டுகிறது. இறுதியில் எல்லாம் நன்மையாகவே முடியும் என்ற நம்பிக்கையையும் அது புலப்படுத்துகிறது.